மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது கிடையாது, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலைமையில் இருக்கேன் நான் அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இருக்காங்க. மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் இருக்கும், அது போகும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்க இருக்காங்க. இவங்களுக்கு சுழற்சி முறையில் பிரச்சனைங்கிறது வந்துகிட்டு இருக்கு. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நான் முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஆண்டு மீனராசிக்காரங்களுக்கு முதல் மாற்றமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் இந்த ஆண்டு வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மீனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, என்னோடய குடும்பம் கஷ்டப்படுது, நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தன்னையே வந்து அர்ப்பணிப்பு பண்ணிக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து மீனராசிக்காரங்க இருக்காங்க. இனிமேல் வந்து மீனராசிக்காரங்களை வந்து எதிர்த்தவங்களுக்கு இனி வந்து அழிவு காலம் தான். எமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆண்டு மீனராசிக்கு வந்து கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க வந்து மனசார வந்து எல்லாருக்குமே வந்து உதவி செய்வாங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோ அதை விட ரொம்பவே வந்து தூய்மையானவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டத்திற்கும் கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் மூலம் உங்களுக்கு எந்த பெரிய இல்லை எந்த ஒரு ஆபத்துமே உங்களுக்கு வந்து வராது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சனி பகவான் வந்து மற்றவர்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை வந்து முதல்ல கொடுத்துருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் நிறைய அடுத்த கட்டத்த லெவலில் வந்து கூட்டிகிட்டு போவார். நல்லது எல்லாமே வந்து நடக்க போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு முதல் மூன்று மாதத்தில் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை வந்து அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் கூடிய விரைவில் வந்து விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த ஆண்டு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து நீங்கும். தம்பதிகளை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு செல்வ செழிப்பாக ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து சனி பகவான் வந்து ஏற்படுத்தி தருவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, மூன்றாவதாக ராகு கேது பயிற்சி. முதலாவது நடக்கக்கூடிய சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வந்து நடக்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தையுமே வந்து ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த மூன்று கிரகம் பார்த்தீங்கன்னா வந்து வருட கிரகம்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் வந்து எல்லாருமே வந்து ஜோதிடத்தை வந்து கணக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. ரிஷப வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரெண்டு காலகட்டமாக பிரிக்கலாம். மே மாதத்திற்கு முன்பாகவும் மே மாதத்திற்கு பின்பாகவும். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மே மாதத்திற்கு வரது நடுவில் வர்றது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். மே மாதம் முடிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் வந்து அடைவீங்க. கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ கஷ்டத்தை வந்து நீங்கள் சந்திச்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை வந்து குரு பகவான் வந்து ஏற்படுத்தி தருவார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து திருமணமாகாத நபர்கள் ஏக்க எக்கச்சக்கமான பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு முடிவதற்குள் கண்டிப்பாக வந்து குரு பகவான் உங்களுக்கு திருமண நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் வந்து கூடுதலாக வந்து அதிகமாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து வந்து இந்த ஆண்டில் வந்திருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமாக அமையப் போகுது. பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான். எல்லாருமே சனி பகவானை பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் மோசமான ஆண்டாக நிச்சயமாக அமையும். ஏன்னா இந்த இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமுமே உங்களுக்கு வாழ்க்கையில் அமையாது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கெட்ட பழக்கங்கள் நிச்சயமாக நீங்கள் வெளிவந்தால் மட்டுமே இந்த ஆண்டு மிகவும் உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக வந்து அமையும்.
நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயணம் கிடையாது. உங்களுக்கு கவனமும் நிதானமும் கண்டிப்பாக வந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயம் தேவை. அப்படி கவனமும் நிதானமும் இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரணும் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடைசி காலகட்டத்தில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்திச்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அந்த ஆண்டு வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்குது. மீனராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே சுத்தமாக இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு தான் வந்து மீனராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு சில கேட்டகரி மீனராசிக்காரங்க வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருப்பாங்க. ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டத்தோடய நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்துமே இன்னி வரைக்குமே வந்து கஷ்டப்படக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் வந்து மீனராசிக்காரங்க இருக்காங்க. நீங்கள் என்னப்பா நீங்கள் என்ன சாமி திடீர்னு வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்து எப்படி கஷ்டப்படுவாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து மீனராசிக்காரங்க பெரும்பாலும் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கிற இருக்கிறாங்க. மற்ற ராசிக்காரங்களை விட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க வந்து மற்றவங்க மேலே வந்து அன்பையும் பாசத்தையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் வந்து இவங்க இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் மட்டும்தான் வந்து கூட வச்சிருப்பாங்களே தவிர அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்க வந்து ஈஸியாக கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் வந்து மீனராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தது அப்படின்னா அந்த பத்து ரூபாயை வந்து மற்றவங்களுக்காக வந்து உதவி, அது எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணிடணும், அவங்களுக்கு அவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து அந்த நைட்டே வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் அடைய போகுது. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்வையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஜனவரி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே வந்து அந்த மூன்றாவது நபர், அதாவது கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து நீங்களே பேசி சமாளிச்சிக்கிங்க. அது தேவையில்லாத மூன்றாவது நபர்கிட்ட போகும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையும் சண்டையும் கடைசியில் வந்து விவாகரத்தில் வரல நிறைய வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபர் தலையிடாமல் பார்த்துக்கிங்க. எதாக இருந்தாலுமே வந்து நாலு செவத்துக்குள் நீங்கள் வந்து பேசி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வந்து இருக்கும். மீனராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயம், அது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் லைஃப், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பணம் இருக்குது, உங்களுக்கு வந்து எவ்வளோ ஜுவல் வச்சிருக்கீங்க, எவ்வளோ பணம், அடுத்து வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அடுத்து வந்து இந்த மாதிரி லேண்ட் வாங்க போகிறீங்களா, அந்த மாதிரி உங்களை பற்றி எந்த ஒரு பர்சனல் விஷயமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. என்னதான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட எதுவுமே சொல்லாதீங்க. உங்களுடைய கணவன் மனைவி பெற்றோர்கள் குழந்தைகள் இவங்ககிட்ட மட்டுமே அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. பண விஷயத்தை வந்து நீங்கள் பெரும்பாலும் யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து கண் திருஷ்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீனராசிக்காரங்க. எல்லாருமே வந்து மீனராசிக்காரங்க நல்லா இருக்கக்கூடாது, மீனராசிக்காரங்க அழியணும் அப்படின்னா வந்து உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இருக்காங்க.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து மீனராசிக்காரங்க வசதி படுத்தி நல்ல ஒரு ந- நன்மை இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே கூட அவங்க மீது பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கிறான், நம்ம நல்லா போயிட்டோம் அப்படின்னு உங்களை மீது அதிகமாக பொறாமைப்படக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பாலும் கூட இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து உங்க இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பெரும்பாலும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறத வந்து இந்த ஆண்டுக்குள்ள நிச்சயமாக எல்லா கடன் பிரச்சனையுமே முடிஞ்சு ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் கடன் எல்லா கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் நிறைய மீனராசிக்காரங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து இந்த அதிகமாக கடன் கடனாளி ஆகிறதுக்கு காரணமே வந்து அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து இவ்வளோ பெரிய சிக்கல். உங்களுடைய உங்களுடைய சம்பளம் வந்து ஒரு முப்பதாயிரம் அப்படின்னா நீங்கள் அந்த முப்பதாயிரத்துக்கு மட்டுமே செலவு ப- செலவு பண்ணி க வாழ பழகிக்கிங்க. தேவையில்லாமல் வந்து லக்ஸுரி லைஃப்க்கு நீங்கள் வந்து ஆசைப்பட்டு போகிறதுனால தான் வந்து கடைசி காலகட்டங்களில் வந்து அந்த கடனை கட்டி கட்டி முடிக்க முடியாமல் நிறைய வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மன உளைச்சல், இந்த மாதிரி வந்து அதிகமாக நீங்கள் ஆசைப்பட்டு கடைசியில் வந்து நிறைய பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விட்டுருது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப உங்களால் வந்து பைக்கில் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னா நீங்கள் பைக்கில் மட்டுமே போங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்க கார் வச்சிருக்கிறான், பக்கத்தில் இருக்கிறவங்க கார் வச்சிருக்கான், நானும் காரில் போகேன் அப்படின்னு தேவையில்லாத வந்து பேராசை பேராசை ஆசைப்படலாம். அது தன்னுடைய தகுதிக்கு மீறி அது எதுவுமே வந்து படுறது தப்பு தான். அதனால் வந்து நீங்கள் ரெண்டு லட்சம் போட்டு கார் வாங்கிட்டு வந்து அது மாசமான அது பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கட்டுறதுக்கு அதுக்கு வந்து உங்கள் லைஃப்லேயே வந்து ரொம்ப வந்து ஒஸ்ட்டான ஃபீல் பண்ணுவீங்க.